இந்து கல்லூரி இரட்டையர்கள் சாதனை என்பதாக ஒரு செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் இருவர் பரீட்சை பெறுபேறுகளில் தங்களுடைய சாதனை நிலைநாட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே மாவட்டத்தில் முதல் இரு இடங்களை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். அதன்படி இரட்டையர்களான ஜமுனானந்தா பிரணவன் என்ற மாணவனும் முதலாம் இடத்தையும், சி ஜமுனானந்தா சரவணன் என்ற மாணவன் இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். மேலும் மாணவர்கள் தேசிய மட்டத்தில் மூன்றாம் மற்றும் ஐந்தாம் இடங்களையும் பெற்றிருக்கிறார்கள். இந்த மாணவர்களின் தந்தை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இவ்வாறு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரிவுகளிலும் நிறைய மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் அதிகளவான மூன்று ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். எனவே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இந்த முறை பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கிறார்கள். எனவே கிட்டத்தட்ட அறுபத்து நான்கு வீதமான அறுபத்தைந்து வீதமான மாணவர்கள் இந்த முறை பரீட்சையில் சித்தி பெற்று பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதியை பெற்ற மாணவர்கள் பட்டியலில் இருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் மிக முக்கியமாக இலங்கையுடைய கல்வித்துறையில் ஓரளவு இந்த கல்வித்துறை இந்த கொரோனா தொற்றுக்கு பிறகும் அதே போல பொருளாதார பிரச்சனை உள்ளிட்ட இந்த பிரச்சனைகளுக்கு பின்னராக மாணவர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக பரீட்சை எழுதிய காலப்பகுதியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சையை கூறலாம். எனவே மாணவர்கள் சிறந்த மனநிலையோடு பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். எனவே இனிவரும் காலங்களில் இந்த பரீட்சை பெறுவர்கள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் நம்பிக்கையை தளரவிடாதீர்கள். நீங்கள் நினைத்தால் எப்படியான சாதனைகளை படைக்க முடியும். எனவே நீங்கள் இந்த நேரத்தில் இப்போ கல்வியை கைவிட்டு விட்டு எனக்கு முடியவில்லை, நான் இந்த ப பரீட்சை விடயத்துக்கு போதும், நான் மிகவும் கஷ்டப்பட்டு விட்டேன் என்பதை யோசிக்காமல் நீங்கள் முடிந்தால் மீண்டும் ஒரு முயற்சி செய்யுங்கள். அல்லது வேறு துறைகளில் வேறு பிரிவுகளில் வேறு விதமான வாய்ப்புகள் கல்வித்துறையில் இருக்கிறது, அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான உங்களுடைய அந்த இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் என்பதாக நாங்கள் கூறிக்கொண்டு அடுத்து.